நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம் அன்பான ஆன்மீக உண்மைகள் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நாம் பல உண்மைகளை தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த உண்மை எப்படிப்பட்டதென்றால் சத்தியம், தர்மம், ஒழுக்கம், பண்பாடு. இந்த உண்மைகள் ஏன், எங்கே, எப்படி என்ற கேள்விகளுக்குள் ஜோதிட கலையின் மூலமாக இதை அணுகி அதன் மூலமாக சில தத்துவ உண்மைகளை உணர்கிறோம். அந்த உண்மைக்கு வழிகாட்டுவதுதான் ஆன்மீக உண்மைகள். உங்கள் அனைவருடைய கவனமும் ஆன்மீக உண்மைகள் என்ற கவனத்தில் வரும்பொழுது உங்களுடைய ஆன்மா எந்த அளவுக்கு செயல்படுகிறது என்பதை ஜோதிட கலையின் மூலமாக நுட்பமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. அதற்கு என்ன காரணம்? இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் அணுக்களாலும் அணு ஆற்றலாலும் வந்து சேருது. அது ஒரு உடலாக மாறி செல்களாக மாறி அந்த செல்களின் மூலமாக உங்களுக்கும் ஜோதிட வானியலுக்கும் உங்களுடைய அஸ்ட்ரானமிக்கும் அஸ்ட்ராலஜிக்கலுக்கும் பூமிக்கும் பூமியில் வாழ்கின்ற மனிதனுக்கும் ஒரு இணைப்பை தருகின்ற ஒரு நுட்பமான விஷயம்தான் இந்த ஆன்மீக உண்மைகளின் பயணப்பாதை. இதில் உங்கள் சித்தயோகி பேரம்பலவானாகிய நான் பல உண்மைகளை பல விதமாக எல்லோரும் ஆராய்ச்சி செய்து அதன் மூலமாக உணர்கின்ற தத்துவத்தை என்னுடைய கணிதம், உங்களுடைய வாழ்க்கையின் அனுபவம் இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்வை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம், கண்டுகொண்டிருக்கின்றோம். இதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு பாதையும் சத்திய பாதையாகவும் உண்மையான பாதையாகவோ இருக்கும் பொழுது உங்களுக்கு தர்மம் தலைகாக்கும். தர்மத்தின் மூலமாக உங்களுடைய பாதை செழிப்பாகவும் நன்மையாகவும் உண்மையாகவும் செல்கின்ற ஒரு வினோத நல்ல விஷயத்தை தான் நாம் இந்த ஆன்மீக உண்மை என்ற சேனலானது உங்களுக்கு வலியுறுத்தி வருகிறது, உங்களுக்கு தெளிவுபடுத்தி வருகிறது. அதன் மூலமாக இன்று நாம் பல உண்மைகளை தெரிந்து கொள்வதற்காக நாம் பயணிக்கின்றோம். உங்களுடைய உண்மைகளை தெரிந்து கொள்வதற்காக உங்களுடைய date of birth, time of birth, place of birth இவைகளை கொடுத்தால் போதும். எந்த வினாடி, எந்த ஊரில், எந்த நாள், எந்த மாதம், எந்த வருஷம் இவற்றை கொடுத்தால் இன்றைக்கி கூகுள் மேப் பார்க்குற மாதிரி நாங்கள் என்ன பண்ணிவிடுவோம்னாக்க அந்த இடத்துல போயிட்டு ஜிபிஐ திறந்து பார்க்குற மாதிரி நாங்கள் என்ன பண்ணிவிடுவோன்னா உங்களுடைய தத்ரூபமான வாழ்வியல் கணக்கை திறந்து பார்ப்போம். அந்த வாழ்வியல் கணக்கில் உங்களுக்கு எவ்வளவு வரவு, எவ்வளவு செலவு, எவ்வளோ ஆத்மார்த்தமான வரவு, எவ்வளோ ஆத்மார்த்தமான செலவு என்ற ஒரு உன்னத நுட்பத்தை தான் ஜோதிடக்கலையானது உங்களுக்கு தருகிறது. இதை உங்கள் நம் முன்னோர்கள் நமக்கு பலவாறாக 18 சித்தர்களும் பலவாறாக பலவிதமான உண்மைகளை கண்டு பல வழிகளில் நமக்கு மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம் இப்படி பிரித்து கொடுத்துருக்காங்க. அந்த மருத்துவம்னு போனாவே உடலில் மனநோயா உடல் நோயா என்று பிரித்து அதில் பல கருத்துக்களை பலவிதமாக நாம் உணர்வதற்கான வழிமுறைகளும் அதுக்கு மருத்துவ ரீதியான மூலிகைகளும் நமக்கு சொல்லியிருக்காங்க. அந்த சித்த பெருமக்களுடைய வழிகளில் இந்த வானியல் சாஸ்திரம் என்பதையும் மிக தெளிவாக கொடுத்துருக்காங்க. யார் எந்த நேரத்தில் எப்படி பிறந்தார்களோ அதை பொறுத்து அவர்களுடைய கால கணிதத்தை எடுத்து அதன் மூலமாக உங்களுடைய நுட்பமான வாழ்க்கையை தத்துரூபமாக எடுத்து சொல்லக்கூடிய உண்மை சம்பவங்கள் தான் இந்த ஜோதிடக்கலையின் அற்புதங்கள். இந்த ஜோதிடக்கலையை நீங்கள் உணர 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 நீங்கள் தான் உணர வேண்டும். கணிதம் என்பது பொதுவானது, வானிவியல் சம்பந்தமானது. ஆனால் நீங்கள் உங்களை அமைத்து உணர்ந்து அதன் மூலமாக வாழ்வியின் தத்துவத்தை எப்படி உணர்கிறோம் என்பதை தெளிவுபடுத்தி வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். இரும்பு கரம் கொண்டு செயல்படக்கூடிய நபர் என்று சொல்வார்கள்ல, அதுபோல தான் இந்த விருச்சிக ராசி நேயர்கள். எவ்வளவு பலசாலியாக இருந்தாலும், எவ்வளவு திறமசாலியாக இருந்தாலும் அன்புக்காகவும் வாழ்க்கையுடைய அடிப்படை உண்மைக்காகவும் அழக்கூடிய தன்மை வாய்ந்தவர்கள். அவங்கள போய் நாங்கள் கடந்து வந்த பாதையை சொல்லுங்கன்னா அழ ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எந்த இடத்துல தவறு வருது, எந்த இடத்துல சரியாகுது என்ன சொல்ல முடியாத நிலைமையில் இருக்கின்ற விருச்சிக ராசி நேயர்களை இந்த ஆண்டு இந்த மாதம் உங்களை இந்த காலம் என்ன நிலைக்கு உங்களை அழைத்து செல்லப் போகிறது, நீங்கள் எப்படி அதில் பயணிக்கப் போகிறீர்கள் என்பதை இந்த கோச்சார பலனையும் கிரக பயிற்சி பலனையும் இணைத்து சொல்லும்போது உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தை கொடுத்து அதன் மூலமாக உங்களை ஒரு நிர்ணயமாக வைத்து கொண்டு அதன் மூலமாக இந்த பிரபஞ்சத்தை கவனித்தால் அங்கே எங்கே உங்களுடைய பயணப்பாதையில் விடுபட்டுள்ளது என்பதை நீங்கள் உணர முடியும். நிறைய இடத்துல நிறைய விஷயத்தில் தானே முன்னின்று அந்த காரியத்தை செய்ய வேண்டி வரும். இல்லை உங்களுக்கு யாருக்காகவோ உழைக்கின்ற ஒரு ஆற்றலை கொண்டு உங்களுடைய காரியம் செய்யும்போது பல இன்னல்களும் தடைகளையும் நீங்கள் தாண்டி வெளியேறி வர முடியும், வர வேண்டும். காரணம் என்றால் உங்களுக்கு இயற்கை நன்றாக இருக்கிறது. 2க்கு 5 குடைய Guru பகவானுடைய அற்புதமான விஷயம், உங்களுடைய நண்பருடைய சூழல் தான். உங்கள் குழந்தைங்க படிக்கும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். ஆனால் உங்கள் குழந்தை படிப்பதும் உங்கள் குடும்பம் நல்லா இருப்பதும் நீங்கள் வாங்கி வந்த வரத்தை பொறுத்தது. சிலருக்கு தாயால் பிரச்சனை வரும், சிலருக்கு தாரத்தால் பிரச்சனை வரும். இந்த தாயும் தாரமும் ஒருவரும் இன்னொருவரை அணுகிவிட்டால் உங்களோட வாழ்க்கையில் பாதி பாகம் சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா ரெண்டு பாகமும் சேர்ந்து உங்களை வஞ்சிக்கும், தண்டிக்கும். ஆகையினால் நீங்கள் இது ரெண்டும் இந்த இறுதியாக உங்கள் இந்த பூமியில் நிறைய உணர்வுகளை வாழ்க்கையாக அமைத்து அந்த கர்ம பலனிலிருந்து விடுபடுகிறீர்கள் என்று அர்த்தம். ஏனென்றால் ஏதோ ஒரு பொருள் கீழே விழுந்துருச்சு, அந்த விழுந்த பொருளில் மண்ணும் கலந்துருச்சுன்னா அந்த மண்ணை வெளியில் எடுப்பதற்கு தண்ணியில் நினச்சி எடுக்கிற பொருளாக இருந்தால் தண்ணியில் நினச்சி எடுத்துடலாம். அதுவும் சேர்ந்து தண்ணியோட கரைஞ்சி போயிடுனாக்க அதை போய் தண்ணியில் நினைக்க முடியாது. இது தண்ணீரில் கரையும் பொருளா இல்லை தண்ணியிலிருந்து விடுபட வைக்கின்ற பொருளா என்று மட்டும் நீங்கள் உணர்ந்தால் போதும், உங்கள் வாழ்க்கை அடுக்குமாடி வீடு தான். இல்லைன்னா அடுக்குமாடி வீடாக இருந்தாலும் அதில் ஒரு கார்னர் தான் உங்களுக்கு அழுகைக்கான இடமாக மாறிவிடும். இது நேயர்களே எல்லோருக்கும் அல்ல, ஒரு சிலர். ஒரு சுத்தமான ஆத்மா, பரிசுத்தமான ஆத்மாவில் சிலர் இப்படிப்பட்டு தான் வேதனைக்கு உட்பட்டு இருப்பீர்கள். அப்படிப்பட்ட வேதனையில் இருந்தாலும் அவர்களையும் காக்கின்ற இந்த அற்புதமான காலமானது உங்களை மிகவும் ஒரு தேன் கூட பாதுகாக்கிறது போல இந்த காலம் உங்களை பாதுகாக்குது. அந்த பௌர்ணமி வந்தால் அந்த தேன் கூட அப்படியே இருக்கும். ஏன்னு கேட்டால் எதுவும் எதுவும் செய்ய முடியாத இருக்கும். மறுநாள் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போயிடும். ஆகையினால் இது போல தான் உங்களுடைய வாழ்க்கையானது காலி பண்ணுதா இல்லை வச்சிருக்குதா என்பது உங்களுடைய பிறவி பலனை பொறுத்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று 5இல் இருக்கின்ற சனி என்ன செய்வான்? தைரியத்துக்கும் சுகஸ்தானத்துக்கூடையும் 5இல் இருக்கான். அந்த வீட்டுடைய அதிபதியின் சாரத்தில் Rahu வேற வந்திருக்கான். உங்கள் பிறந்த நேரத்தில் அந்த Rahu பகவான் எங்கே இருந்தார், இந்த சனி பகவான் எங்கே இருந்தார் என்பதை உணர்ந்து கொண்டு தான் உங்களுடைய முழுமையான கதையை துல்லியமாக சொல்ல முடியும். அதே நேரத்தில் இன்று இருக்கின்ற மற்ற கிரகங்கள் சூரியனாக இருந்தாலும் சரி, குருவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தருவது போல் பொருளாதார நெருக்கடியும் அன்பினில் இருக்கின்ற பிரச்சனையும் அறிவில் இருக்கின்ற பிரச்சனையும் இருப்பதனால் நீங்கள் நெருக்கடிக்கு ஆளாகி மது அருந்துதல் கூடாது. மற்றவர்களுடைய பேச்சை கேட்டு அவசரப்பட்டு யாரிடமும் சண்டை வளர்க்கக்கூடாது. இதை ரெண்டையும் தற்காலிகமாக நீக்கிவிட்டு உங்கள் வாழ்க்கையை செம்மைப்படுத்துவதற்கு உங்களுக்கு என்றும் இருக்கின்ற முருகப்பெருமானையோ உங்களுடைய குல தெய்வத்தையோ நீங்கள் வழிபட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கையானது மிக மிக நுட்பமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். ஆகையினால் உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் மிகவும் இயற்கை கவனமாக கவனித்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இயற்கை பிரபஞ்சத்தோடைய அற்புதமான சூரியன் உச்சத்தில் இருக்கின்ற வீட்டுக்கு 8வது வீடு, அதுவும் செவ்வாய் வீடு தான், இதுவும் செவ்வாய் வீடு தான். இன்றைக்கி இருக்கிற செவ்வாவும் நாலாம் பார்வை அந்த இடத்த பார்ப்பதனால் பல சூழல் உங்களை நெருக்கடிக்கு ஆளாகும். மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இருந்தால்தான் நீங்கள் இப்பொழுது தப்பிக்க முடியும். நீங்கள் ஒரு விதமான மனோநிலையில் பாதிக்கப்பட்டு, இல்லை மற்ற மனிதர்களால் நெருக்கடிக்கு ஆளாக்கப்பட்டு உங்களுடைய மனசானது தவிக்கின்ற நிலையில் இப்பொழுது இருக்கிறீர்கள். இது வயதை பொறுத்தது, எல்லோருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அவங்கவுங்களுடைய பருவநிலைக்கு ஏற்ப, அவங்க பருவநிலைக்கு உள்ள விஷயங்களுக்கு ஏற்ப அது நடக்கும். அதில் கவனமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.